வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கம். வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம். நல்ல பனிக்காலை, பனி பெய்யுது, பனி குறையுதோ?
வணக்கம். வர வர கொஞ்சம் பனி குறையுது, என்ன கூடுதா?
இப்போ வெப்பநிலை நீடிக்கும்னு சொல்லப்பட்டிருக்குது.
ஆ
வார சித்திரை மாதம் மட்டும் வெப்பநிலை நீடிக்குமாம். இடக்கிட மழை பெய்தாலும் வெப்பத்தின் அதிகரிப்பு காணப்படுமாம் வெப்பம்.
ம்
ஆனால் இனி மாசி மாதம் மட்டும் பனி தானே, இட்டவையில் பனியாக இருக்கும், பகலில் வெப்பமாக இருக்கும். வேறு தான்
அப்படி இருந்தால் தான் என்ன அந்த புல் பூண்டுகளால் வளரும்.
வளரும் வளரும் வளரட்டும். நாங்கள் வலம்புரி வியாழக்கிழமை பதிமூன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி ஆச்சு பார்த்தியோ, ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி மாதம் முதலாம் தேதி. இன்றைக்கு மாசி பிறந்து விட்டது. அப்போ பனிக்கான வழி பிறக்கிறது, பனி கண் திறந்துட்டு அப்போ பெய்ய போகுது என்ன பனி.
ம்
சரி, நாங்கள் அப்போ நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்களுடைய முருகனும்.
சின்னாவும்.
பார்ப்போம் என்ன என்ன பார்ப்போம்.
ம்
உலகை கட்டியெழுப்ப ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணையத்தானே வேணும். இப்போ இந்த ஒன்றிணையாவே நேரம். உலக அரச உச்சி மாநாட்டில் அனுர இவர் போய் அங்கே போனார் இல்லையே.
ம்
இது இவர் என்ன செய்யுமே, அங்கே சவுதி அரேபியாவுக்கு போனார் இல்லோ, அங்கே அந்த எண்ணெய் வள நாடு தானே, அதில் அந்த எண்ணெயை விலையை குறைச்சி எடுக்கிறதுக்கான நடவடிக்கை ஒன்று செய்கிறாரா.
ம் ஆ
அந்த என்னென்னு சொல்கிறோண்டா, நாட்டுக்கு நாடு என்னடா அது சொல்கிறது, ஓ இல்லை, இப்போ அரசுக்கு அரசு.
ம் பரிமாற்றம். ம்
இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் இவ்வளோ காலமும் தனியார் கம்பெனிகள் தான் இறக்குமதி செய்தது என்ன எண்ணெயை.
ஆ டிரை டிரெக்டாக கவர்மெண்ட் கவர்மெண்ட்
டிரெக்டாக கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஒரு டீல் ஒன்று செய்யணுமா. டீல் செய்தால் அதை குறைஞ்ச விலைக்கு எடுக்கலாமோன்ற ஒரு திட்டத்திலே அவர் அந்த கவர்மெண்ட்டும் கவர்மெண்ட்டும் இலங்கையும் சவுதியும் அப்படி அப்படி செய்கிற பிளான். எப்படி எப்படி விளையாட்டு அதுதான் அதுதான் சொல்கிறது.
படித்தவர்கள் படித்தவர்கள் என்ன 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 சொல்கிறீங்க?
ம் இப்படியானவங்களும் விடாங்களடா.
இப்போ சதோசையில் போய்
இப்போ இவங்களுக்கும் இவனுக்கும் மனநிலை சரியில்லைன்னு சொல்லுவாங்களே எங்களுடைய கொஞ்சம் பேர். அடுத்த அதுக்குள்ள இதை இதை மறந்துடாது, இதை பறிஞ்ச பேர்.
ம்
புலிகளுடனான யுத்தத்தின் போதும் நாட்டில் மின்தடை ஏற்படவில்லையா கூறுகிறது ஐக்கிய மக்கள் சக்தியா.
ம்
அடே, இந்த இப்போ இவ்வளோ காலமாக அந்த இந்த பிரச்சனைக்கு பொருளாதார பிரச்சனைக்குள்ளே கரண்ட் இருந்தது மணத்தியா கணக்கு காலமே மூணு மணத்தியெல்லாம் பின்ன மூணு மணி வெட்டினவங்களும் இல்லையா, அதுக்கு அது மறந்து விடாங்களா அவங்க கோமாவு அந்த நேரம் இல்லை.
ம் <laughs> சரி, இப்படி நடந்தால் சீர் செய்வாங்களானே.
சரி, அது இதை போட்டு பாரு.
எல்லா லாம்பு லாம்பில் இருந்தாலும் இப்போ குறைஞ்சா போயிருவீங்க.
அதான் இல்லை, இது இல்லாமல் இருக்காத ஆட்களே எல்லாரும் முந்தைய காலத்தில் என்ன இருந்த நீங்கள்.
ஆ முதல்ல எல்லாமே என்ன என்ன விளக்கும் நெருப்பும் தானே மூடி இருந்த நீங்கள்.
அப்போ அவர் உச்சிமாநாட்டில் தெரிவிச்சுக்கிறார், அவர் நல்லதை செய்கிறவன் நல்லதை கதைக்கிறவன் இல்லையே
இப்போ என்னண்டா முறை எல்லாருக்கும் வருத்தங்கள் இதெல்லாம் கூடி நோயாளிகள் கூட்டிட்டு ஆஸ்பத்திரியில்.
நோயாளி அதான்
அப்போ டக்குன்னு இயக்கணும். என்ன கரண்டில் அடிக்கடி வாழ்கிறாங்க, செத்துருவாங்க கனவு.
கரண்ட் செத்துருவாங்க, அதுவும் கொண்டு போடுறாங்க. அதுக்கு தான் எரிபொருள் ஜென்ரேட்டர் கிடையாது.
அதுக்கெல்லாம் மோத ஜெனரேட்டர்
அதான் நம்ம ஜென்ரேட்டர் பிரச்சனையிலேருந்து தான் எல்லாம் துவங்குனது. இங்கே ஜென்ரேட்டர் பிரச்சனையிலேருந்து தான் நியாயபதி பிரச்சனையே துவங்குனது.
எல்லாம் இருக்குத்தானே இப்போ.
ம் எல்லாம் அதான் கதைக்க வலிக்கிட்டால் எல்லாம் பிரச்சனை.
ஓ அதான்
கதைக்கக்கூடாது, நல்லதெல்லாம் செய்யக்கூடாது, இப்படி இருக்கணும்.
இருக்கணும்.
இப்படி இருந்துட்டு சாப்பிட்டு பேசாமல் இருந்துட்டா நல்லவன், அவன் நல்லவன்.
<laughs> சப் சுப் பண்ணிருந்தா தான் சரி. ம்
என்னடா சமூகம். அப்போ யுத்தம் அப்போ அப்போ மின்தடை ஏற்பட இல்லையான்னு சொல்லுவோம். இப்போ அப்போ இல்லை, இப்போ இப்போ யுத்தத்தின் போது முப்பத்தி மூவாயிரம் மெகாவோல்ட் மின் புறப்பாக்கிய தீயிட்டு கொளுத்திய போதும் கூட நாடாளுமன்ற ரீதியில் மின் துண்டிக்கப்படவில்லை.
<laughs> முதல் தேவைகள் குறைவு முருகன். இப்போ பயன் ஓ பயன்பாடுகள் வந்து இப்போ நாட்டில் அதிகரிச்சிட்டுது.
அதே யாருக்கு அவருக்கு போய் சொல்லி போடுவாங்க நீ. ஆ கொழம்பு போட்டு ரோமே இருக்கா
மின்சாரம் மின்சார பயன்பாடு. அதை கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா அப்படி கதைக்க மாட்டீங்க.
யோசிச்சு சும்மா கதைக்க மாட்டாக்கா கதைக்கிறது வருது என்ன அவர் போய் அங்கே எரிபொருள் பிரச்சனையெல்லாம் கதைக்கிறார்.
என்ன அந்த எரிபொருள் ஏதாவது ஞாபகம் வருது என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் சதோசையில் சாமான் பண்ணுறதுக்கும் இப்போ ஃபுட் சிட்டியில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம் ஃபுட் சிட்டியில் வாங்குறது வித்தியாசம் இருக்குது.
அப்போ அது வந்து அரசாங்கத்தின் பல்நோக்கு கூட்டுறவு சந்த சங்கம் பண்ண சாம் விலைகள் குறைவு.
ஓ இப்போ ம்
அப்போ அரசுகளுக்கும் அரசுகளுக்கும் டீல் வச்சாங்கன்னு சொன்னால் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
குறைய குறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ எவ்வளோ ஒரு பிளான் போட்டு அப்படி செய்தால் மக்களுக்கு செய்யணும்னு தான் செய்கிறேன்.
நேரத்துறையாக சேர்க்கலாம் தானே இருந்தாக.
நேற்றுக்கு இவே செய்திருக்கலாம் தானே.
ஓ
ஒரு செய்து முடியலன்னு நாங்கள் கேட்போம் போய் கொழும்புல. இது எனக்கு என்ன புரியும், நீங்களே முதல் செய்யலையேப்பா. ஆ
இதுக்கு இதார்கிட்ட சொல்கிறது போய்.
யார் எனக்கு ஒன்றும் எனக்கு சில வேளை என்னடாண்டு இங்கே குளாரி கொண்டு ஓடணும் மாதிரி கிடக்குது கதைகளை கேட்க, நாட்டில் நடக்கிறதுல பார்க்க.
ம் <laughs>
ம் பிரச்சனை பண்ணுறவனுக்கு கதை இல்லை, பிரச்சனை சும்மா இருக்கிறவனுக்கு பிரச்சனை.
ம்
தமிழரின் இடங்களை பௌத்தமயமாக்காதே, தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டம் நேற்று கடைசி போராட்டமாகும் என்ன ஓ முன்னெடுக்கப்பட்டது.
ஆ
அது பெரிய பிரச்சனையில் வந்து நிற்கிது போட. பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் பக்கம் பார்க்க சொல்லிட்டு போகிற பார்ப்போம் என்ன தையிட்டி பகுதி என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம்.
ம்
யாழ்ப்பாணம் வலிவடக்கு தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரியை அகற்றி பொதுமக்களின் காணிகளை விடுவிக்க வலியுறுத்தி மாபெரும் போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த விகாரைக்கு எதிராக பல்வேறு அச்சுறுத்தல்கள் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நேற்று முன்தினம் மாலை ஆரம்பமாகிய இந்த போராட்டம் இரண்டாவது நாளாக நேற்றும் தொடர்ந்தது. விகாரைக்கு முன்பாக பல்வேறு கட்சிகளையும் சேர்ந்தவர்கள், சிவில் அமைப்புகள், பிரதி பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பல நூற்றுக்கணக்கானோர் நேற்று காலை முதல் திரண்டிருந்தனர்.
ம்
போராட்டம் இடம்பெறும் பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டு வீதி தடைகள் போடப்பட்டு புலனாய்வாளர்களின் கண்காணிப்பும் தீவிரமாக இருந்தது.
ம்
பல்வேறு அச்சுறுத்தல்கள், கெடுபிடிகள், எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் கருப்பு கொடிகளுடன் பெருமளவில் திரண்ட மக்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ம்
அகற்று அகற்று சட்டவிரோத விகாரியை அகற்று, வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், இனப்படுகொலை இராணுவமே வெளியேறு, இந்த மண் எங்களின் சொந்த மண், கண் திறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா, ஐயோ எமது நிலம் எமக்கு வேண்டும் போன்ற பல கோஷங்கள் ஆர்ப்பாட்டக்காரர்களால் எழுப்பப்பட்டன.
<laughs> ம்
பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் போலீசார் செயல்பட்டதால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டதால் முறுவல் நிலை ஏற்பட்டு பதட்டமான நிலை தோன்றியது.
ம்
எனினும் அச்சுறுத்தல்கள் எதிர்ப்ப எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் தொடர்ந்தும் விகாரைக்கு எதிரான போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. என்
நாங்கள் அந்த வீடியோ போட்டு விடுறோம் பாருங்க. இப்போ அதுக்கான ஒரு தீர்வு நேற்று அந்த ஆசிரியத்தில் எங்கள் என்ன நான் அப்லோட் பண்ண இல்லை, நான் அதை போட்டு விட்றேன்.
ஆசிரியர் எங்கே நல்லா இருந்தது, வலம்புரி ஆசிரியர் எங்கே போட்டிருந்தார், நல்லா இருக்குது, அதை போட்டு விடுவோம்
அதில் இந்த விகாரைக்கான ஒரு சின்ன ஒரு தீர்வு ஒன்று இருக்குது, பார்க்காதாக்கள் பாருங்க.
பார்க்க சொல்லி போட்டிருக்கிறே பாருங்க.
ம்
ம் அவர் ஆசிரியர் என்ன வலம்புரி ஆசிரியர் என்ன, அது நாங்கள் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க தானே என்ன.
ம் ம்
ம் சரி, பேருந்து மோதியதில் குடும்பஸ்தர் மரணம், பரந்தனில் சம்பவம். சும்மா நடந்து கொண்டு போன மனுஷனை வந்து அடிச்சு விட்டானா. சரியோ, அப்போ என்ன செய்யணும்? அப்போ இவங்களை அவர் எந்த சைட்டால் போனாரோ எனக்கு அதுவும் தெரியாது. அவரெல்லாம் புள்ளியோ இவரெல்லாம் புள்ளியோ அது எனக்கு தெரியல.
ம்.
பரந்தன் காஞ்சிபுரத்தை சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான கருணாரத்னம் இந்திரன். ஓ, வீதியில் செ நடந்து சென்றதே பேருந்து மோதியது. அவ்வளோ வெட்டு வெட்டி இருப்பான் கொண்டே வெட்டினோடனே இங்கே தட்டுப்பட்டு போச்சுப்பா.
என்னப்பா நீங்கள் என்ன?
சரி விடு. கிளிநொச்சி புளியம்பொக்குணையில் கிணற்றில் விழுந்த இளைஞன் உயிரிழப்பு. கிளிநொச்சி புளியம்பொக்குணை கிராமத்திற்குட்பட்ட முர முசிரம்பட்டி பகுதியில் புது புது இடங்களாக கிடக்கிறா. பொது கிணற்றில் விழுந்த இளைஞன் ஒரு உயிரிழந்தார். குறித்த சம்பவம் நேற்று நடந்திருக்கு. என்ன தவறி விழுந்து போனான். இப்போ எல்லாம் கிணறுகள் எல்லாம் வெள்ளமாக இருக்கும். இருபத்தொம்பது வயதுடைய சற்குணம் ஏற்ற இவன் போய் விழுந்தவன்
என்னப்பா அது வயசு எல்லாம் சின்ன சின்ன வயசுகள் போய் விழுறீங்க.
எல்லாம் போச்சு.
ஆ?
ஓ மன்ற ஒன்றும் விளங்க
ஏன் விழுந்தவன்? தவறி விழுந்துட்டானோ?
தவறி விழுந்து ஆகிற அளவுக்கு என்ன இருபத்தொம்பது வயது புரியன். பார்ப்போம் பார்ப்போம்.
கிணறுகளை கொஞ்சம் வடிவா உயர்த்தி காட்டுங்க என்ன.
நிலக்கிணறுகள் கிடக்கிற சில வேளை தெரியாத ஆக்கள் வேறு ஆக்கள் வந்து விழுந்தா
யாழ்ப்பாணத்திலேயும் சின்ன சின்ன அந்த உயரமாக கட்டலையே முருகன் அது.
கட்டுற இல்லை கட்டுற இல்லை.
ஏன் அது அப்படி?
அதுதான் கொஞ்சம் பிள்ளைகளுக்கெல்லாம் அவ்வளோ பயம் வேணும்.
ஏன் அது?
கொஞ்சம் உயர்த்தி கட்டும்.
ஏன் ஏன்?
இந்த அளவில் உயர்த்தி கட்டினாத்தான் இப்படி.
என்ன வாஸ்து பிரச்சனை என்னது?
ஏ அப்படி அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. வடிவை கட்டு போட மாட்டாங்க. ஐயோ, பிள்ளைகள் இருக்கிறத இந்த ஒரு மூன்று வயது பிள்ளை கட்டாத மாதிரி கட்டணும்.
உயர்த்தி நான் யாழ்ப்பாணத்தில் பார்த்துட்டு இருக்கிறேன் நிறைய பதிவாக தான். ம்.
உயர்த்தி விட்டால் நல்ல என்ன. இப்போ எல்லாம் மூடு இப்போ மூடி கிடக்கு கணக்கு கிணறுகள் இஞ்சால் பக்கம் மூடி இருக்கிறேன்டா மோட்டர் தானே. வன்னி பக்க கிணறுகள் பயம். அது நிலக்கிணறும் கிடக்குறது சில உள்ள கட்டா கிணறுகளும் அதுகளுக்கான் பயம்.
ஆ. இல்லையா? யாழ்ப்பாணத்தில் அதை கொஞ்சம் கேட்கத்தான் பண்ணேன். யாழ்ப்பாணத்தில் நிறைய பார்த்துட்டேன் கொஞ்சம் அப்படி ஒன்றும் இல்லையா?
ஜிஜி அங்கே ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்று.
ஆ.
கடல் வளத்தை அழித்துவிட்டு தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை. இந்திய மீனவர்கள் தொடர்பில் அமைச்சர் சந்திரசேகர் கதைக்கிறீர்கள் ஒன்றும் செய்யறீர்கள் இல்லை.
அதானே பிரச்சனையாக கிடக்கு எங்களுக்கும்.
இல்லை எல்லா பிரச்சனையும் செய்யணும், இந்த பிரச்சனையும் ஒரு தரம் செய்யணும் இல்லை என்ன.
இல்லை இந்த வீடியோ அந்த இதுக்கு அந்த இதுகளெல்லாம் ரோலர்லாம் இந்த சும்மா கிடந்து கிடந்து தாழுதாம். அவங்கள கொண்டு வந்து ஏன்னா பார்க்க வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் சொன்னார்.
தாழுது தான் தாழும் தானே வித்து வித்து போய் அநியாயமாக போகும். ம்
எனக்கு தெரிஞ்ச இல்லை, இந்த மச்சான் ஒரு சொல்லியிருக்கார் இந்தியாவில் இருக்கிறவர். தயவுசெய்து நாங்கள் வேணும்டா காசு தரோம்.
அது தாங்கும்.
இல்லை அந்த ரோலருக்குள்ள வந்து தண்ணி நிற்கும் தானே.
ஆ அதை எடுத்து விடும்.
அது அந்த விளங்குது இல்லையா அந்த அந்த தொழில் செய்து ஓ அண்ணே இந்த இங்கே இருக்கிற ஃபோட்டோ அங்கே இந்தியனுக்கு அனுப்பு, இந்தியாவில் இருக்கிற உறவுகளுக்கு அனுப்ப அண்ணே தயவுசெய்து அண்ணே காசு ஒன்று ஒன்று தரோம்.
பதிய பதிய அந்த ஆ எவ்வளோ பலி இருக்குன்னு பதிய அதை தெய்வமாக பாவிக்கிறாங்க. ம் ஏ
அந்த அதுக்கு ஓ அந்த தண்ணி கொஞ்சம் அதுக்கு இருக்குன்னு சில இடம் எடுத்துட்டாங்க.
தண்ணி எடுத்து
அதான் அவனவனுக்கு அதானே அது செய்யும் தொழிலே தெய்வம்.
சொத்து. ஆ அதுதான். ம் கிளிநொச்சியில் பேருந்து சாரதி மீது தாக்குதல்.
இவனால பிரச்சனை என்ன முடியலை.
இருவர் பேருந்து சாரதிகள் மீது தாக்குதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இது இவங்களுக்கோட யாழ்ப்பாண கம்பன் விழா நாளை ஆரம்பம்.
வெற்றியாடி வாழ
அகில இலங்கை நேற்று காட்டினால் இதை கட்டியிருக்கிறான். கம்பன் கழகம் நடத்தும் யாழ்ப்பாண கம்பன் விழா நாளை பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி பதினஞ்சு பதினாறுகளில் மூன்று தினங்கள் இடம்பெற உள்ளது. நான் அங்கே நிற்பேன்.
ம்.
விழாவின் காலை நிகழ்வுகள் நல்லூர் ஆதீன மண்டபத்திலும் மாலை நிகழ்வுகள் நல்லூர் துர்காதேவி மணி மண்டபத்திலும் இடம்பெறும். மூன்று தினங்கள் நடைபெறும் கம்பன் விழாவில் இலக்கிய ஆணைக்குழு விவாத அரங்கு, தனியுரை, பட்டி மண்டபம், சிந்தனை அரங்கம், நாடக அரங்கம், வழி வழக்காடு. நீ பார்த்துக்கிறிய பாரு இல்லையேன்னு நான் ஒவ்வொரு வரையும் போய் பார்க்கணும்.
அதான் பார்ப்போம் என்ன அப்ப.
ஓ நான் ஒவ்வொரு வரையும் போடுறேன், நான் போடுவேன்.
ஆ.
ஓ நீ இன்றைக்கு என்னது கூப்பிட்டாலும் பெற மாட்டேன்.
<laughs>
இங்கே அதை இந்தியாவில் காண இல்லைடா. மன்றம் உள்ளிட்ட நிகழ்வு இடம்பெறும். இந்நிகழ்வில் தமிழகத்து அறிஞர்களும் உள்ளூர் அறிஞர்களும் வந்து சிறப்பிப்பார். எங்கள்ட வலம்புரி ஆசிரியர் வருவார்.
ஆ.
ஓ அவரும் பட்டிமன்றம் கதைப்பார்.
ஐயாவை கொஞ்சம் கண்டு ஒருக்கா ஃபோட்டோ எடுத்துட்டு.
அவரை கண்டு கதைப்போமே அது என்ன.
ஆ.
வணக்கம் சார், இப்படின்னு செய்கிறவங்க நீங்கள்.
ஐயா நாங்கள் இப்படி ஒரு இது வாசிக்கிறோம் நாங்கள் அந்த அடிக்கு என்ன?
ஓ எனக்கு அந்த கோட்டை சம்மந்தமான கோட்டை வருது இல்லோ, இந்த நாற்பத்தி ஏழு போ பேப்பரும் வாங்கணும்.
ஆ.
அவைகிட்ட போய் அங்கே போனால் வாங்கலாமல்ல, தருவார்.
அவர்கிட்ட கேட்டால் தருவார் என்ன?
அதுதான் அதை வெப்சைட்டில் எடுத்து பிரிண்ட் எடுத்து தருவணும் இல்லையே.
ஆ ஆ ஆ.
போன அந்த வாசித்து போன வ வர்றதை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்த்து பார்த்து வாசிப்போம். இப்போ அந்த போனதோட ஒன்றும் செய்யலாது. இங்கே பேர் பின்பக்கத்தெல்லாம் போட்டுருக்கோம். அர்ச்சுனா எம்பியின் எம்பியின் தாக்குதல் ஒரு டே அர்ச்சுனா எம்பியின் தாக்குதல் தான் போடுறாங்க.
ம்.
அர்ச்சுனா ஏன் தாக்குனான்னு போட இல்லை ஒரு தினம்.
<laughs> ம்.
அதான் பிரச்சனை. அர்ச்சுனா எம்பியின் தாக்குதலில் நபர் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் ரெண்டு பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுது.
ம்.
யாழில் நேற்று முன்தினம் இரவு தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றுக்குள் வைத்து அர்ச்சுனா எம்பி காணொலி எடுக்க முற்பட்ட போது அங்கு நின்ற நபருக்கும் அவருக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டது.
ம்.
இதனையடுத்து குறித்த நபரை விடுதிக்குள் வைத்து அர்ச்சுனா எம்பி தாக்கியுள்ளார். இது தொடர்பாக சிசி சிசிடிவி காணொலியும் வெளியாகியுள்ளது. எனினும் குறித்த நபர் தன்னை தாக்கியதாக தெரிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
ம்.
ம் இது எனக்குண்டா ஒன்றும் விளங்கேறி எங்கண்ட மக்கள் எங்கண்ட இது இங்கே பேர் கம்பன் விழா. முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் தமிழ்நாட்டிலிருந்து வாரார். கம்பன் பாரதி வாரார். கம்பன் போல்வாடி கன்னித்தமிழ் வளர்ப்போம். பார் எங்களை எங்கண்ட ஆள் இருப்பார் ஆள் என்ற பேர் இவ்வளோ காண இல்லை.
பிஸியா நின்னுட்டாரோ?
இல்லை படத்தை காணையில் போல நடக்கு. ம் காணையில் பார்ப்போம். அவர் வராமல் அங்கே நடக்காது பட்டிமன்றம்.
<laughs>
ஓ நல்ல ஒரு பேச்சாளர். இந்தியாவில் வலம்புரி இது விளையாட்டு பக்கம்.
ம்.
ஓமந்தை விளையாட்டரங்கில் பூப்பந்தாட்ட பயிற்சி முகாம், மெய்மெல்லுநர் போட்டிகள். இப்போ எல்லா இடம் இந்த பள்ளிக்கூடம் பள்ளியம் எல்லாம் நடக்குது இல்லையே.
ம்.
ஓ இந்தியாவில் கொக்குழாய் புல்மோட்டை பாலம் புனரமைக்கப்பட்டால் சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். ஆளுநர் ஆளுநர் அங்கோன போட்டார் பாவி.
ம்.
இல்லை இங்கே காய்ச்சிக்க முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குழாயும் திருகோணமலை மாவட்டத்தின் புல்மோட்டையும் இணைக்கும் பாலம் அமைக்கப்பட்டால் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு அது பெரிதும் உதவியாக இருக்கும் என வடக்கு மாகாணம் அங்கே என்னடா திருகோணமலை வாரவங்களும் அப்படி இந்தியாவில் வந்துடுவாங்க.
ம்.
இப்போ அந்த இடைக்காலம் வர்ற பெரிய கரைச்சல் பட்டு தான் பெருந்தம். அது இதை செய்து விட்டால் நல்ல ஒரு விஷயம். ரெண்டையும் உணர்ச்சி விட்டார் சரியோ. அது சுற்றுலாத்துறைக்கும் ஒரு வாய்ப்பு அமையும்னு ஆளுநர் சொல்கிறார். ஆளுநரையும் இதுக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டாங்க தையிட்டிக்கு.
ஆ அங்கால பக்கம் முல்லைத்தீவு பக்கம் இறங்குறாங்களே என்ன?
ஆளுநரும் ஓ, முல்லைத்தீவுக்கு போனால் திரும்ப வராங்க. அழகு என்ன?
அழகுக்கு.
ஓ, காற்றின் தரம் குறைவு கர்ப்பிணிகளுக்கு ஆபத்து, சுவாச வைத்தியர் எச்சரிக்கை. கொழும்பு பக்கம் காற்று தரம் எல்லாம் குறைவாடகம், கர்ப்பிணி பெண்களுக்கு அது எல்லா இடங்களுக்கும் தான் பரவு.
கொழும்பு மட்டும் இல்லை முருகன், இப்போ எல்லா இடமும் பரவுது என்ன?
கருவின் இடையே குறைக்க வழிவகுக்கிறது. ஆகையினால் கர்ப்பிணி பெண்களை தயவு செய்து உங்களை உங்கள் குழந்தைகளை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள்.
சுவாசம்ன்றது இவ்வளோ முக்கியமானது என்ன முருகன்?
அடே அதுதான் மூச்சு தானடா, மூச்சு இல்லாமல் எந்த வாழ்றது கடவுளே.
நல்லா மூச்சு போகாட்டில் பிள்ளைக்கு பிரச்சனை, கவனம்.
ம் பிள்ளைக்கு பிரச்சனை கவனம், குழந்தைகளை கவனம், மாஸ்கை போடுங்க. வெளியிலே அடிக்கடி சும்மா தேவையில்லா தேவையில்லாமல் தெரியாதீங்க, சரியோ? சிறுவர் தொடர்பான வழக்குகளை விரைவில் நிறைவு செய்ய திட்டம். அது சும்மா இப்படியே கணக்கு கணக்கு கிடந்தா என்ன? விவசாய ஏற்றுமதிகள் ஊடாக இலங்கைக்கு அதிக வருமானம், ஏற்றுமதி ஊடாக, இறக்குமதி இல்லை ஏற்றுமதி ஊடாக அதிக வருமானம்.
வெரி குட், வெரி குட்.
Very good, thank you.
ம்.
கடவுச்சீட்டு வரிசைக்கு ஏப்ரலுக்குள் முடிவு. காட்டுறோம்டா முடிவு ஏப்ரலுக்குள்ள. எங்க நிக்கில் நின்று பட்டா வரையா இல்லைங்கடா.
வேறு வேணா இல்லைங்கடா. ம்.
எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டு முன் முன்னர் நாட்டில் ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசைகளை அகற்றுவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக குடிவரவு குடியேறு துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
இறங்கிட்டாங்க.
அடுத்த வாரத்துக்குள் இருபத்தி நாலு மணி நேர சேவை தொடங்கப்படுவதால் குடிவரவு மற்றும் குடிவரவு துறையின் உள்ள அனைத்து ஊழியர்களும் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய இரவும் பகலும் உழைக்க உறுதி பூண்டுள்ளதாக. நாங்களும் மாறும் விட மாட்டோம்.
<laughs> ஐயோ ஐயோ! இந்த அப்பாயின்மெண்ட் எல்லாம் நிப்பாட்டி போட்டு போன உடனே கொடுக்குற மாதிரி வைங்க.
அதுதான் போகணும். இந்த இந்த ஒன்லைன் சன்லைனில் விட்டுட்டு போனால் உடனே தாரன் வாங்க இருபத்தைந்து நித்திரை உண்டு, அவன் நித்திரை உண்டு, அவன் எடுத்து கொடுக்க அவனுக்கு ஐம்பதாயிரம் நாங்கள் கொடுக்குறோம்.
இடையில சன்லைன் ஆன்லைன் போய் இருபத்தாயிரம் கொடுத்து நித்திர கொள்றது.
இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம், சரியோ?
ம்.
எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க முதல்.
அப்பா நானும் முருகனும் அங்கே வரோம்.
நாங்கள் எடுத்து போட்டு இந்தியா போகணும் அப்பா.
இல்லாட்டில்
நான் எப்போ போகிறோம் இருக்குது?
பெரிய கலைச்சலா கிடக்கு.
நான் இந்த எனக்கு வந்து எனக்கு வந்து பரிசன் உண்டு, இந்த இட்டஞ்சல் பட்டு பட்டு தொழும்பி இதுவோலெல்லாம் சரி இப்படி எல்லாம் போகணுமா?
சரி வர.
ஐயோ இல்லாது அப்படி நைஸாக போகணும், நைஸாக சரி கடமை நடக்கணும், நைஸாக போய் எடுக்கணும், வரணும். அதுதான் உண்மையான நாடு.
அதுக்கிடையில இங்கே யாழ்ப்பாணம் போய் திறக்கல முன்னாலும் திறந்து விடுங்க.
அது திறக்க போகிறாங்க அங்கே இல்லாமல் எல்லாம் சரி வந்துட்டான்.
ஆ அப்போ என்ன?
ம் ம் அதுவும் இப்போ இதோட துறப்படும் பண்ண கடைசி ஏப்ரலுக்குள்ளே திறந்து விட்டுருவான்.
சரி அப்போ ஏ ஏப்ரலோட.
சுகாதார திட்டத்துக்கு யாழ் நகரம் தெரியும். சுகாதார திட்டத்துக்கு ஏன் சுகாதார நகர திட்டத்துக்கு யாழ் நகரம் தெரிவு செய்யப்பட்டமைக்கான சான்றிதழ் ஐநா வதிவிட பிரதிநிதியால் வடக்கு மாகாண ஆளுநர் கையளிக்கப்பட்டது.
ம். <laughs> அவங்கள் இருக்குது தெரியாது அவங்களுக்கு.
இதன்போது யாழ் மாநகர சபை ஆணையாளர் எஸ் கே கிருஷ்ணேந்திரன், யாழ் பல்கலைக்கழக மருத்துவ படாதிபதி மருத்துவர் சுரேந்திரகுமாரன் ஆகியோர் உடனிருந்தார். சரி,
கிரீன் சிட்டி என்று சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கு.
அதுக்குத்தானே
அது இவங்கள் யாழ்ப்பாண நகரத்தையும் கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஜாக்கரை பகுதியில் கோடாவுடன் இருவர் கைது. இவங்கள் சும்மா அந்த பத்துறையில் ஐஸ் போதையுடன் இளைஞன் கைது.
ம்.
இதுவோட வாதிக்கவே விருப்பம் இல்லை எனக்கு இப்போ.
ஐஸ்கூஸ்.
ஆ சரி.
ம்.
விண்ணப்பம் கூறல். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு இருபத்தஞ்சாம் வடக்கு மாகாண மகளிர் விவகார அமைச்சு அனைத்து பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு உரிமைகள் எனும் கருப்பொருளை முன்னிலைப்படுத்தி அனைவருக்கும் என்று செய்யப்பட்டிருக்கு. இது அது காத்து பார்த்து போட்டும்.
இது என்ன குறும்படம், ஆவணப்படம், புகைப்படம் மற்றும் ஓவிய போட்டிகளை நடத்த உள்ளது. திறந்த போட்டிகளை நடைபெறும் இப்போட்டிகளில் பங்கு பெற்ற ஆர்வம் உள்ளவர்கள் மகளிர் விகார அமைச்சு, வடக்கு மாகாணம், இலக்கம் நான்கு, புரூடிலேன், புங்கன்குளம் சந்தி, அரியாலை, கண்டி வீதி, யாழ்ப்பாணம் எனும் முகவரி ஊடாக அல்லது அமைச்சின் மின்னஞ்சல் என்பி எம்ஐஎன் டபிள்யூஏ என்ன அட் ஜிமெயில் டாட் காம் மற்றும் தொலைபேசி இலக்கங்கள் சைபர் இருபத்தொன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு சைபர் எட்டு எண்பத்தி மூணு ஊடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவிக்கலாம்.
ம்.
நல்ல போட்டிகளை நம்பர் தான் போகும்.
ம். போங்கோ.
நெற்பயிர்களை அழிக்கும் கட்டாக்காலி மாடுகள் நடவடிக்கை எடுக்குமாறு விவசாயிகள் கோரிக்கை. எல்லாம் நெல்லும் வெட்டியும் போட்டாச்சுமே இந்த நிறைய சத்தியான கட்டாக்காலி மாடுடாப்பா அது வளர்க்குறது போல.
அங்கே சாவச்சேரி பக்கம். ம்.
புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடிவு அரசாங்கம் அறிவிப்பு. புத்தாண்டு காலம் வருதல்லோ, எல்லாம் கவனமாக இருக்க சொல்லி சொல்லுவோம்.
ம்.
மின்சார மின்வெட்டு தொடர்பில் இறுதி தீர்மானம் என்று இலங்கை மின்சார சபை அறிவிப்பு. என்னட்டா எப்படி எப்படி கட்டுப்படுத்த போகிறோம், எப்படி ரொட்டேஷனில் கொண்டு போகிறோம்ன்றதை இன்றைய முடிவெடுத்து சொல்ல போயிடும்.
ம்.
புனித ஹஜ் யாத்திரை குழந்தைகளுக்கு அனுமதி இல்லாமல் இல்லை, சவுதி அரேபியா தீர்மானம். வேண்டாம், அங்கே போய் நசிஞ்சு சாகாதேங்க. சரி, அங்கே போய் நசி கொட்டையெல்லாம் சாகுறோம் சத்தியான சொன்ன முடியாப்பா.
கும்பமேளாவில் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி செத்தாங்க.
ஓ ஓ ஓ அது மாதிரி தான்
அது மாதிரி அங்கே சாவுகள் கூட போய் நசி வர்றது.
நசி வர்றாதான் பிள்ளைகளுக்கு தடை வச்சுக்கு அரசாங்கங்களெல்லாம் இப்போ வலு இதாக தான் நிற்கிது. என்ன கைவிடப்பட்ட நிர்மாண பணிகளை நிறைவு செய்ய தீர்மானம்.
ம்.
எங்க கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் இடைநடுவே கைவிடப்பட்ட வேலை திட்டங்கள் நிர்மாண பணிகள் உண்மையாக தான் இந்த சைத் பிரேமதாசா ஆக்கும். அதுக்குள்ள கொஞ்சம் வீடு திட்டம் கொடுத்து மக்கள் எல்லாம் கடன் பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லாத்தையும் விற்று துளைச்சி போட்டு இப்போ வட்டி கட்டுறதுக்கு விற்கணும் நகைகளை.
ம்.
அதுன்ற வட்டிகளை பாவம் இல்லை.
பாவம்.
வீடு கட்டியிருந்தான் பரவாயில்ல, அது இட நடுவில் அடக்க அந்த வீட்டு திட்டம் எல்லாம் பெருமையப்போ இதுக்குள்ள வந்தால் நல்ல மென நல்ல மென பாவம்.
கொடுத்தாலும் நல்ல என்ன.
புற்றுநோய்க்கான சிகிச்சைக்கு இலங்கையே சிறந்தது.
<laughs>
மகரகம வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தெரிவிப்பு.
ம்.
நாட்டில் குழந்தை பருவ பருவ புற்றுநோயை குணப்படுத்தும் திறன் உயர்மட்டத்தில் உள்ளதாக மகரகம தேசிய புற்றுநோய் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் மக வைத்தியர் மகேந்திர சோமதிலக்க சோமா திலக்க தெரிவித்துள்ளார்.
ம்.
ம் எப்படி? ம்
இல்லை, நோய்களே இல்லாமல் இருந்தா நல்ல என்ன முருகன்.
ஐயோ, நோயில்லா வாழ்வே குறைவற்ற செல்வம் ஐயா.
என்ன
நோய் இல்லாமல் இருந்தாலே வாழ்க்கை.
என்னதான் உழைச்சி சம்பாதிச்சு என்ன எல்லாம் சேர்த்தாலும் வருத்தம் கொண்டு இருந்தால்
ஏ நேற்று நெடுக வருத்தம் வருத்தம் சொன்னாலும் மனுஷனுக்கு வெறுத்து போடும். வீட்டில் ஒருத்தருக்கு சொல்லுவோம் இல்லாமல் இருக்கும். என்ன ஆறுதல் வேணும்.
மனதிலேயும் ஒரு ஆறுதல் வேணும்.
பின்ன சரி, வெளிநாட்டு செய்தி போமே.
ம். ம்.
உள்நாட்டு போர் காரணமாக சூடானில் மனிதாபிமான நெருக்கடி, ஆப்பிரிக்க ஒன்றியம் தெரிவிப்பு.
ம்.
உள்நாட்டு போர் காரணமாக சூடானில் உலகிலேயே மிக மோசமான மனிதாபிமான நெருக்கடி உருவாகியுள்ளது என்று ஆப்பிரிக்க ஒன்றியம் தெரிவித்தது.
இங்கே வருத்தங்கள் எல்லா இடமும் பிரச்சனை. என்ன
என்னடா இது? அதான் நான் சொன்னேன், முதல் பிரமனை சந்திக்கணும், அதுக்கான வழி இருந்து கிட்ட கொண்டு போயார், இல்லாட்டி காதை பற்றி கொடுக்கணும்.
என்ன செய்யறேன்னு தெரியும்.
ஏன்றா படைத்தாய், எதற்காக படைத்த, படைத்தை விட்டு என்னடா செய்கிற? விளையாடுறதுக்கு நாங்களாடா கிடைச்சிது உங்களுக்கு?
என்ன நாங்கள் என்ன என்ன
சரி பின்ன என்ன என்ன ஷர்ட்டு?
ஆ அங்கால பார்த்தால் அடி வர்றீங்க, இங்கால பக்கா வருத்தம் வருது, அங்கால பார்த்தா காற்று மாசுபடுது இலங்கையில்.
ஆ எல்லாருக்கும் ஒன்றுமே பொல்லு.
சீனி என்றீங்கள், சர்க்கரை என்றீங்கள், எல்லாம் நத்த சரிய கொலஸ்ட்ரால்
சரி கொலஸ்ட்ரால் ப்ரெஷர்.
பயமாக கிடக்கு.
லஞ்ச ஊழல் குறைந்த நாடுகள் வரிசையில் முன்னேறிய சிங்கப்பூர். அடுத்தது இலங்கையும் வரும். உள்ளட விட மாட்டாங்க எங்களையாக்கள், அதுக்கெல்லாம் விட மாட்டாங்க. எங்கே உள்ளடையில் உள்ளட்டு பேரட்டு நிற்கிறாங்களோ எல்லாரும் இந்த நேரம் இழுத்து விழுத்துறதுக்கு.
நான் ரெண்டு ஒரு ஆளோட காய்ச்சி கொண்டு வந்தேன்னா அந்த க இதுகளை ஏற்றுறது இல்லை, சட்டவிரோத மணல், இந்த மரங்கள் ஏற்றுறது.
ம் ம் ம்
அரசு அதிகாரிகளால் தடுக்க தடுக்கவே இல்லாமல் இருக்கான்.
ம் அவங்கள
அவங்க போமிட்டே கொடுக்குறாங்க இல்லையா, மனம் ஏற்றுப்படுதான்.
நீ மறை நான் போகிறேன்
ஆ அது என்னண்டு டொட் டொட் டொட்.
அப்படி பழகிட்டாங்க. ம் டொட் டொட் டொட். ரஷ்யாவுக்கான ஆதரவு தொடரும், மீண்டும் உறுதியளித்த வடகொரியா.
ம் நாங்கள் உங்களோட பக்கம் தானேப்பா, அமெரிக்காட்ட போக மாட்டோம்.
நாங்களெல்லாம் போக மாட்டோம், இதெல்லாம் சும்மா சுசுப்பி இதுகளுக்கெல்லாம் நான் இடம் கொடுக்க, நீ பயப்படாடா நான் சொல்லுவேன்.
ம்
சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் ட்ரம்ப், கண்டனம் வெளியிட்ட போப் பிரான்சிஸ். ம் சட்டவிரோத குடியேறிகள் அவர் கடத்துறது எல்லாம் கடத்து கடத்தி தள்ளி விடுற. அப்போ போப் சொல்கிற, பாவம்ப்பா நீங்கள் என்ன வந்த மக்களே பிழைப்பில்லை.
இரக்கம் காட்டி ஒரு மாதிரி நம்மட தமிழாக்களுக்கும் போய் இந்த இதுகளில் தஞ்சம் கொடுத்தது வந்துட்டு கிறிஸ்தவ நாடுகள் தானே என்ன பெரும்பாலும்.
ம் ம் அவங்க அது அந்த மதம் அப்படித்தான் என்ன.
ம் பிரிஸ்த பிரா என்ன பிரித்தானியா, பிரான்ஸ் எல்லாம் திரட்டி விட்டுருந்தால் இல்லாமல் என்ன.
ம் அடைக்கலம் கொடுப்பாரு. ம் என்ன நிலை எங்கண்ட நிலை பின்ன விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன்ஸ் டிராபி தொடர் இந்திய அணியில் பும்ரா நீக்கம், ஸ்மித் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி அறிவிப்பு.
ம்
இந்தியாலே இந்தியாலே என்ன இந்த ஆண்டு வரிகளை குறைப்பதற்கு எவ்வித சாத்தியமும் இல்லை. பிரதி அமைச்சர் சொல்கிறாங்க, இந்த இந்த வருஷம் நாங்கள் குறைக்க நீங்கள் சாத்தியமே இல்லை, யோசிக்காமல் அந்த புலம்பாமல் இருங்கோ.
இன்மையும் இடமில்லை.
இம்மியும் இடமில்லை. உண்மையை மறைக்கவே அரசு குரங்கை குற்றம் சாட்டுகிறது. அச்சோ சம்பிக்கிறவன்
சம்பிக்கை இருக்கிறார் என்ன இப்பயும் இந்த ஒரே இல்லை இருந்திருந்து கொண்டு வருவார்.
அவங்க ஓட்டு அவர் குரங்கத்தான ம உண்மையில குரங்கு இந்த கு தெரியுமா குரங்கு எண்ணிக்கை ஈடுபடுது. குரங்குக்கு கருத்தடை செய்ய போயிடுமாம். கருத்தடை செய்து மேலதிகமாக இருக்கிறது கொஞ்சம் ஒரு அளவு தானே எல்லாம் எல்லாம் அளவு மிச்சம் இல்லாத வெளிநாட்டுக்கு அனுப்ப போயிடுமாம்.
அதான் அலைய அனுப்பிவிடுவோம்.
இப்போ இது ஏன்னு சொன்னோம்னா இப்போ ஜனாதிபதி சொன்னார், அவன் முருகன் சின்னா கதைச்சு போட்டாங்க அந்த குரங்கை பற்றி. விவசாயிகளுக்கு சரியான கடன் பாதிப்பாக இருக்குது, இனிமேல் வச்சிருந்தவன்டா உங்கள் இஞ்சியம் வந்துடுவாங்க கொழும்புக்கு, பிரச்சனையாக இருக்குது ரெண்டு சொல்லியிருக்கிறார்.
இனிமேல் இனிமேல் இருந்தா
அப்போ சொல்லிங்கன்னா அவங்கள்ட்ட கதைக்கு ஒரு மதிப்பு கொடுப்போம், நாங்கள் எல்லாத்தையும் கடத்தி விடுவோம் போனா போதும் ரெண்டு நடவடிக்கை எடுக்கப்படுறது.
அப் ஆ
அப்பா நான் என்ன பொய்யை சொல்லி கொண்டு இருக்கிறேன்?
அப்போ பா அப்போ
முருகன் சின்னாண்டது போய் மற்றதெல்லாம் உண்டு. டேய் குரங்குக்கு கூடி போச்சாம், கணக்கெடுக்க விட்டுருக்கான். கணக்கெடுக்க பண்ணி
அளவா வச்சுக்கொண்டு
அளவாச்சு விட்டு கருத்தடை செய்கிற குரங்குகளுக்கு அது ஊசி மூலம் இந்த நான் நினைக்கிறேன் துவக்கில் அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்றாங்க.
அடிச்சு
என்ன அடிச்சு விட்டோடனே அது கருத்தடை செய்யப்பட்டு உற்பத்திகள் என்ன செய்கிறது, இனப்பெருக்கம் குறையும்.
இனப்பெருக்கம்.
அப்போ கொஞ்சத்தை மேலதிகமாக உள்ளதை கொண்டே வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அனுப்பி விட்றோம், கொண்டு போங்க எல்லாரும் வந்து. அப்படி விட்டு விட்டால் கரைச்சி இல்லை குறைஞ்சி விவசாயம் விவசாயம் செய்யல தெரியுமா முல்லத்தீவு.
அதை விட தேங்காய் இல்லை காணாது.
ஆ தேங்காய் அழியுது, எத்தனையோ லட்சம் தேங்காய் இளநீ கொம்பிகள் எல்லாம் இல்லாமல் போயிருக்கான். எல்லாம் கணக்கெடுப்படுது. இப்போ கணக்கெடுப்பட்டா சும்மாவே. ம் பின்ன குற்றங்காச்சு குற்றம் சாட்டுதாண்டி இவே உள்ளதை அதானே உள்ளதை கதைப்பவனுக்கு இம்மியும் இடம் இல்லை நாட்டில்.
பிரச்சனை என்று சொன்னால் அதுக்கு ஒரு தீர்வு வரத்தானே அப்பா வேணும். ம். இம்மியும் இடமில்லை நாட்டில்.
இளைஞன் உயிரிழப்பு, நாலு வாலிபர் கைது, போலீஸ் நாலு போலீசார் கைது. பாத்துவ போலீசாரால் கைது செய்யப்பட்ட போலீஸ் உடனே விடுவிக்கப்பட்ட இளைஞர் கொல்லப்பட்டார். அதுக்கு போலீஸ் இந்த கதையாத எனக்கு அதை செய்ய. தென்னையிலிருந்து தவறி விழுந்த இளைஞன் பலி. அம்பாறை நின்ற ஒரு போலீஸ் ஏன் தேங்காய் எப்படிங்க போனானோ களவருக்க போனா என்ன கடை தேங்காய் பறிக்க தென்னை மதில் அறிவாதி.
பாவம் இருபத்தஞ்சு வயசு.
முன்னாள் எம்பி திலீபன் இந்தியாவில் கைது. இவர் எப்போ போனார் இந்தியா? வவுனியாவில் இருந்தவர். வன்னி மாவட்டம் முன்னாள் எம்பி தெரியுமே, பராமர எம்பி.
சரி.
அவர் அங்கே போயிருக்கிற பிடிச்சி போட்டாங்க. சரி, ஏதோ பிடிச்சி போட்டு செய்யட்டும் என்ன.
ம் என்ன இதில் கேட்டவர்?
அவர் அந்த இபிடிபியில் கேட்டு இப்போ இந்த இபிடிபியில் தான் முழுமையாக விலத்திட்டேன், இது அவைய கட்சியின் முடிவில்லை, இது எந்த முடிவு என்று சொல்லி ஒரு விலத்தினவர்.
அவர் கிளிநொச்சியில் கேட்டவர்.
வவுனியா வவுனியா வன்னி மாவட்டம் கேட்டு கொஞ்சம் போட்டில் வந்தவர் எம்பி.
வவுனியாவில். ஆ மற்றொரு ஆள் கேட்டவர். அவருக்கு என்ன ஒரு பேர், சன் என்ன ஒரு பேர். அவர் இப்படி இப்படி இருந்து திரும்ப அவர் தனி தனி ஏதோ போய் கேட்டவர்.
இலங்கையிலிருந்து இந்தியாவின் மதுரைக்கு சென்ற ஈபிடிபி கட்சியின் முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திலீபன் அங்கிருந்து பிறிதொரு கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முற்பட்ட நிலையில் இந்தியாவில் கேரளாவில் கொச்சி என்ற இடத்தில் வைத்து தமிழக போலீசாரால் கடந்த திங்கட்கிழமை கைது கைது செய்யப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்தியாவின் புழல் சிறையில். சரி, புழலுக்கு போனால் கரைச்சல் தான் அது. இங்கே நாலாம் மணி தான் புழல் சிறை. அங்கேயும்
இது வெளிநாட்டுக்கு போகிறது பார்த்துட்டேன், ஏஜென்ட் போல போல என்ன
ஏதோ பூ பார்த்துக்கிறேன், கேரளாவிலேருந்து அப்படியே பூ பார்த்துக்கிறேன், பிழைச்சி போச்சு.
நம்ம நாட்டில் என்னப்பா பிரச்சனை சிக்கலா?
ம் இஞ்சியோ அது அவைய வேண்டிய பிரச்சனை.
ஆ
எம்பியா இருந்தது தானே, என்ன தெரியாது எங்களுக்கு, அதை பற்றி தெரியானே.
ஓ
தனிப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, நமக்கு நாம என்ன பாவம் அவனை ஏதோ இதில் போனானாக்கு என்ன அவங்களுக்கு தெரியா பிடிச்சிட்டாங்க.
சும்மா போக மாட்டாங்க நாட்டை விட்டு.
ஆனால் இனி நாட்டை விட்டு போடுறது கொஞ்சம் கஷ்டம். என்ன அங்கே போய் திருப்பி. ஏவன் வளர்ச்சியால் வேலை வாய்ப்புகள் பறிபோகாது, பிரான்ஸ் மாநாட்டு பிரதமர் மோடி தெரிவிப்பு.
ம்
செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சியால் மனிதர்களின் வேலை வாய்ப்புகள் பறிபோகாது. ஏன்னா இந்தியா நீங்கள் யோசிக்காங்க, போய் டிஜிட்டல் எல்லாம் கொண்டு வந்தால் மனிதருக்கு வேலை எல்லாம் போட்டு கண்டிப்பாக யோசிக்கிறானே, இது எல்லாம் மிஷின் வேறு போகுது, உங்களுக்கும் வேலை இல்லையோ.
அதை எவ்வளோ ஆழமாக சொல்லுறீங்க.
அதெல்லாம் இல்லை,
எனக்குன்னா ஒரு இருபது வருஷமாக தானே சொல்லி கொண்டிருக்கிறீங்கன்ற மாதிரி கிடக்கு.
இதுதான் இப்படித்தான் இப்படியே சொல்லியோண்டு சொல்லியோண்டே காலத்தை போக்காட்டி ஏதோ இப்படித்தானடா.
என்ன? ம்
இப்படி மகா கும்பமேளாவில் வாகனங்களால் நிரம்பிய வீதிகள், உத்தரப்பிரதேச இதெல்லாம் ஒரு எனக்கு ஒன்றும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறது கும்பாபிஷேகம்.
என்ன சொன்னீங்க? இருபது வருஷத்துக்கு இருக்கான்னு சொன்னீங்களா? என்ன சொன்னீங்க?
கும்பமேளா ஜனவரி பதிமூன்றாம் தேதி பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி நடைபெறுகிறது. கங்கை, ஜமுனை மற்றும் சரஸ்வதி நதிகளின் சங்கமமான புனிதமான சங்கமத்தில் இந்த பிரம்மாண்ட நிகழ்வு நடக்குது. அது வாகனங்களை இங்கே வீதிகளை முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. முந்நூறு கிலோ இங்கே கொழும்பே தூரம் என்னடா கொழும்பை விட தூரத்தில் பாரதம். ஐயோ, உலகின் இரண்டாவது நுகர்வோர் சந்தையாகும் இந்தியா. சோ ம் சரி, ம்
அவங்கெல்லாம் உலகத்தில் மிகப்பெரிய மார்க்கெட்டாக வந்து கொண்டிருக்கிறாங்க.
வந்து கொண்டு இருக்கிறான்
சைனா தானே, அதுக்கு அடுத்து தான் இந்தியா தானே சனத்தொகை கூட.
அவன் வந்துடுவான். சரி, இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது. நாங்கள் விடைபெற்றுக் கொண்டு ஆசிய தலையங்கத்தில் சந்திப்போம்.
சந்திப்போம் என்ன.
ஓ, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.